ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முக்கியமான ஒரு கீரை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும். ஆனாலும் அந்த கசப்பு தெரியாமல் நம்ம எப்படி பண்ணுறது தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் வந்துட்டு அகத்திக்கீரை பொரியல் வந்து பண்ணியிருக்கேன். இந்த அகத்திக்கீரைன்னு எடுத்துக்கும் போது இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு மருத்துவ குணங்கள் வந்து அடங்கி இருக்குங்க இந்த அகத்திக்கீரையில். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராகவும் இல்லை ம வீக்லி ஒன் டைம்ஸோ அப்படிலாம் எடுத்துக்கூடாது. மந்த்லி டூ டைம்ஸ் தான் இந்த கீரை வந்து சாப்பிட்ணும். அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, எந்த பிரச்சனையும் வராது. இந்த அகத்திக்கீரைன்னு எடுத்துக்கும் போது ரெண்டு விதமான அகத்திக்கீரை இருக்குங்க. ஒன்று வந்து செவ்வக அகத்தின்னு சொல்லுவாங்க, அதுதான் இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கோம். இந்த செவ்வக அகத்தின்னு பார்க்கும்போது இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு கலர் பார்த்திங்கன்னா பூ வந்து ரெட்டிஷாக இருக்கும். இதே பார்த்திங்கன்னா இன்னொரு அகத்தி கீரை இருக்குது, அது என்னன்னா வெள்ளை அகத்தின்னு சொல்லுவாங்க. அந்த வந்து பூ பூ பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ ரெண்டுமே நம்ம வந்து சாப்பிட்லாங்க. ரெண்டுமே நல்ல ஒரு அகத்திக்கீரை தான். இது ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம். இந்த கீரை பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வந்து அடங்கியிருக்கு, நிறையவே இருக்குது இதெல்லாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான்வெஜ்ஜு செய்கிறோம், இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜு அது கூட வந்து இந்த keerai poriyal எடுத்துக்கலாம்னா எடுத்துக்க கூடாதுங்க, ரொம்பவே தவறு. அது எதனா உங்களுக்கு வந்துட்டு எதனா ஒரு சைடு எஃபெக்ட் வந்து ஏற்படும். அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க அப்படி இருக்கும்போது அவங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த கீரை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இதய பிரச்சனை வந்து அதிகமாகும். இந்த கீரையை மட்டும் நம்ம வந்து உருவி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி இந்த கீரை உருவி எடுத்துக்கணும். இந்த காம்பெல்லாம் எடுத்துக்கலாம். காம்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த கீரை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த கீரையை நல்லா வந்து பொடுசாக நீங்கள் எதனா பொரியல் பண்ணுறீங்கன்னா பொடுசாக நறுக்கிக்குங்க. இப்போ வந்து அந்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் பார்த்துக்கலாம் பாருங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கடுகெல்லாம் போட தேவையில்ல, நீங்கள் வந்து சீரகம் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த சீரகம் வந்து லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம வந்து காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ஏன்னா வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து வேர்க்கடலை அரைக்கும் போதே ஒரு காஞ்ச மிளகா போடுவேன். அதனால் கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கேன். அதுவும் பொடுசாக நறுக்குன்னா வெங்காயமும் ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்பலாம் வதங்க தேவையில்லைங்க. ஓரளவுக்கு பாதி வதங்கின உடனே நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கணும். பொரியலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து அதிகமாக வே வதக்க வைக்கக்கூடாது, நல்லா இருக்காது. இப்போ வந்து ஒரு பாதி வந்த உடனே நம்ம நல்லா வதக்கின உடனே நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வந்து உப்பும் போட்டுக்கலாம். நான் வந்து கீரை சேர்த்துட்டு பிறகு உப்பு போட்டுக்கலான்ட்டு நான் போடல. நீங்கள் வெங்காயம் வதங்கும் போது கூட லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க.
இந்த கீரை முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த பூண்டு வந்து நம்ம வந்து தோலை வந்து தோலோடு தாங்க போட போகிறோம். ஏன்னா பூண்டு தோலோடு போடும்போது நல்லா மணமாக இருக்கும். அதனால் தோலோடு நல்லா நசுக்கி அதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கீரையை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது உள் சூட்டை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு அகத்திக்கீரைங்க இது. இந்த கீரை நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ஃபீவராக இருக்குது அவங்கெல்லாம் வந்து இந்த கீரையை அன்றைக்கி எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை வந்து கம்மி பண்ணுங்களாம். அதனால தான் இந்த இந்த பேர்லேயே வந்து அந்த அடங்கியிருக்குங்க. அகம்னா வந்து உள்ளம், தீனா வந்து சூடு, ஓகேங்களா. அகத்திக்கீரை அப்படின்னாவே அந்த உள் உள்ளே இருக்கிற சூட்டை வந்து குறைக்கிறதுல இந்த அகத்திக்கீரைக்கு அவ்வளோ பலன் இருக்குங்க. அதனால தான் இந்த பேரே வந்து அகத்திக்கீரைன்னு வச்சுருக்காங்க. இந்த கீரையிலே ரொம்ப சிறந்த கீரை நான் இது அகத்திக்கீரை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அறுபத்தி மூணு மருத்துவ குணம் இருக்கிற கீரையை போயிட்டு நம்ம வந்து சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மந்த்லி ஒரு டைமாவது இல்லையா உங்களால் முடியுதா ரெண்டு டைமாவது சாப்பிடுங்க. பொரியல் பண்ணி உங்களால் டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப் வச்சு குடிச்சிருங்க. சூப் வச்சு குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த குடலில் இருக்கிற புழுக்கள்லாம் வந்துட்டு போகிறதுக்கான சிறந்த மருந்து கூட இதை சொல்லலாம். மருந்துன்றத இது சூப் வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஒரு போதுமான அளவு ஒரு கால் டம்ளர் கொடுங்க குழந்தைங்க, பெரியவங்க ஒரு அரை டம்ளர் குடிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும், அதனால் பரவாயில்ல, குடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் பொரியல்லாம் அந்தளவுக்கு தெரியல. முருங்கைக்கீரை நம்ம பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டு தான் இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது, கசப்பே தெரியல சுத்தமாக. இப்போ வந்து நம்ம கீரை சேர்த்துக்கலாம். கீரையை வந்து பார்த்திங்கன்னா கீரை எல்லா கீரை விட இந்த கீரை பார்த்திங்கன்னா தண்ணியே இழுக்காதுங்க. அப்படியே வந்து நம்ம தண்ணியில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட அந்த இலையில வந்து தண்ணியும் ஒட்டாது. அதனால இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வேக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கீரையோட அட அடர்த்தி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அதனால் இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். உப்பும் வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா வேக விடுங்க. அப்போ தான் வந்து கீரை நல்லா வெந்து சாப்பிட்டா தான் நமக்கு வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா முக்கியமாக கீரைங்கன்னு எடுத்துக்கினாவே இளங்கீரை மட்டும் தாங்க நீங்கள் சாப்பிட்ணுமே, அதுதான் ரொம்ப நல்ல நல்லது, ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அது இரவு நேரத்தில் கீரை வந்து சாப்பிடவே சாப்பிடாதீங்க, ஜீரணம் ஆகாது. மதிய நேரத்தில் இல்லை காலையில் அந்த மாதிரி நீங்கள் கீரை எடுத்துக்கும் போது நல்லா ஜீரணம் ஆகும். இதில் வந்து உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வந்து வதக்கி நம்ம வந்து ஒரு மூடி போட்டு அந்த ஆவியில் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ பார்க்கலாம் பாருங்கள்.
இப்போ வந்து தலைவலி இருக்கிறவங்க வந்து இந்த கீரை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக தலைவலி இருக்காதுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து வந்து ஞாபக மறதி அந்த மாதிரி வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கீரையை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரி அதிகரிக்குதுங்க. இந்த கீரை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குது. புற்றுநோயை தடுக்கும் வள்ளல் வந்து இந்த கீரைக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து புற்றுநோயோட செல்கள் வந்து அழிக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த கீரை கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வந்து ரொம்பவே ஒரு நூற்றில் ஒருத்தருக்கு பேர் பார்த்திங்கன்னா கேன்சர் இருக்குது. அந்த கேன்சர் தடுக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த கண்டிப்பாக இந்த கீரையை சாப்பிடுங்க. அப்புறம் உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா, அதாவது பிபி பிபி இருக்கிறவங்க இந்த கண்டிப்பாக இந்த கீரை எடுத்துக்கும் போது பிபி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ரத்த அழுத்தம் வந்து கண்ட்ரோல்லே இருக்குங்க. ரொம்ப நல்லது. அதேமாதிரி ரத்த சோகை, ரொம்ப இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கீரையை எடுத்துக்கணும். ரொம்பவே நல்ல பலன் கொடுக்கும். இந்த கீரையை சாப்பிடும் போது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். அதே மாதிரி முகப்பொலிவு ரொம்ப அழகாக அழகாக தெரிவிங்க. ஏன்னா வந்து நம்ம மேக்கப் பண்ணாமே நேச்சுரலாகவே அழகாக தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை கண்டிப்பாக எடுத்துக்கணும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த கீரையை எடுத்துக்கலாம். இது முக்கியமான ஒரு பலன் என்னன்னா குடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே இது வந்து சரி பண்ணுங்க. அதனால் இது முக்கியமாக இந்த குடல் பிரச்சனைக்கு எடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த கீரையை. இந்த கீரை பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம கீரை மட்டும் தான் சாப்பிட்ணுமான்றது இல்லை, இதோட பூவை கூட நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வேர்க்கடலை வந்து பொடி பண்ணிக்க போகிறேன். வேர்க்கடலை வந்து அந்த கீரைக்கு தேவையான அளவு வேர்க்கடலையும் காஞ்ச மிளகா ஒரு காஞ்ச மிளகா எடுத்து இது வந்து நல்லா ஒரு கொர கொரப்பாக தன்மையில் வந்து நம்ம அரைச்சிக்கணுங்க. ரொம்ப வந்து பொடியாகவும் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பு தன்மையில் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து கீரை நல்லா வெந்துட்ட பிறகு இது வந்து சேர்த்து ஒரு கலரி கலரிட்டு நம்ம வந்து எடுத்து நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்திருக்கு, நான் வந்து பார்க்குறேன். இப்போ வந்து இந்த கீரை பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அதனால் மறுபடியும் நான் வந்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் வந்து வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக வந்து இந்த இதில் இருக்கிற பூவை கூட நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லது. இது வந்து வெண்தண்ணீரில் போட்டு நம்ம வந்து ஒரு தண்ணி வெ வெண்தண்ணீர் எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த பூவை ரெண்டு பூ போட்டிங்கன்னா அந்த கலரே சேஞ்ச் ஆகும். அந்த தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். இல்லையா உங்களுக்கு பொரியல் பண்ண டைம் இல்லையா, அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த கீரையை வந்து சூப் வச்சு குடிங்க. அந்த பூவையும் அதே மாதிரி தான் நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி குடிங்க, ரொம்பவே நல்லது. நீங்கள் ரொம்ப நம்ம வந்து எப்படி வந்து நம்ம நல்லா ஓடி ஓடி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அந்த சம்பாதிக்கிற காசை வந்து முதல் உடம்பைய பாருங்கள். ஏன்னா வந்து உடம்பு தான் ஃபஸ்ட்டு பெஸ்ட். நான் வந்து என்ன சொல்வேன்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டான வந்து நம்ம ஹெல்த்தி தான். நம்ம ஹெல்த்தி தான் ஃபஸ்ட்டு கவனிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அதை விட்டுட்டு நம்ம ஓடி ஓடி சம்பாதிச்சு சேர்த்து வச்சு எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறத விட அது நல்லா என்னென்ன நம்ம உடம்புக்கு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு தலைவலி வருதா உடனே போய் மாத்திரையை சாப்பிடாதீங்க. அந்த தலைவலி போகிறதுக்கான சொல்யூஷன் என்ன, நம்ம உணவில் என்னென்ன இருக்குது அதை தேடி தேடி சாப்பிடுங்க. அப்படி இல்லையா வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து சா உணவே மருந்துன்னு சொல்கிறது ஏன்னு சொன்னோன்னா, நம்ம உணவு வந்து கரெக்டாக இப்போ யாருமே எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா வந்துட்டு நீ இப்போ கீரை கிள்ளி அதை பொரியல் பண்ணி சாப்பிட்ணும், அது வந்து ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் அந்த கீரை சாப்பிட்றதே விட்டுட்டீங்க. இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ சிறுகீரை அரைக்கீரை எல்லாமே மருந்து தாங்க. இந்த கீரைன்னு பார்த்தா மருந்தே போட மாட்டாங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் வளர்க்குற முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரையெலாம் நம்ம மருந்தே யூஸ் பண்ண மாட்டோம். அதேமாதிரி இந்த அந்த அகத்திக்கீரையிலும் வந்து மருந்து கிடையாது. ஏன்னா கழனியில் ஓரமாக இதெல்லாம் வந்து நட்டு வச்சுருவாங்க. இது செடியாகவும் சொல்லுவாங்க, மரமாகவும் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது வீட்டில் வந்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இது வந்து வீட்டில் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அத்தி மரம், அப்புறம் வந்து இந்த வில்வ மரம், முருங்கைக்கீரை மா முருங்கைக்கீரை கூட வைக்கக்கூடாதான் சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி அது ரொம்ப நல்லதுன்றதுனால அது வீட்டுக்கு ஒதுக்கு பக்கமாக, அதாவது ஓரத்துலேயே அப்படியே நம்ம நட்டு வச்சு அதை நம்ம சாப்பிட்றோம். அந்த மாரி நினச்சிக்கிட்டு இதையும் சாப்பிடுங்க. இப்போ நல்லா வந்து இது கிளறி விட்டுக்குங்க. இந்த நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து அதை இறக்கிட்டு கூட நீங்கள் கிளறிக்கிங்க, அப்போ தான் நல்லது. இப்போ வந்து பொரியல் நல்லா ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும் போதே முருங்கைக்கீரை பொரியல் மாதிரி தான் தெரியும். இது ரொம்ப டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப கசப்பே தெரியாது இது இந்த மாதிரி சாப்பிடும் போது. ஏன்னா வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கசப்பே தெரியாது. முருங்கைக்கீரை பொரியல் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. இந்த கீரை பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முழுசாக அப்படியே போட்டாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் பொடி பொடியாக அரிஞ்சு போடுங்க. முதல்ல வந்து கீரையை நல்லா வாஷ் பண்ணி பொடி பொடி பொடியாக நறுக்குங்க. ஏன்னா பொடி பண்ணிவிட்டு அப்புறம் வாஷ் பண்ணி அதை சாப்பிட்டு பிரயோஜனமே கிடையாது. அந்த மாதிரி தான் எல்லாமே எனக்கு காய்கறி கூட எதெல்லாம் வந்துட்டு முழுசாக கட் பண்ணி அது வந்துட்டு கழுவி சமைக்கிறத விட அது தோல் மட்டும் சீவிட்டு அதை கழுவி எந்தெந்த காய் எந்த மாதிரி நம்ம அரிஞ்சு சாப்பிட்ணுன்றதை தெரிஞ்சுக்க. ஏன்னா ஸ்ட்ரென்த்து போயிடும் அதுலேருந்து. இப்போ இந்த பொரியல் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த கீரை. மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிற கீரையை வந்துட்டு விடாதீங்க, தேடி தேடி சாப்பிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோஸ்ட்லி இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கீரைங்களை வந்து முக்கியமாக வந்து யாரும் அவாய்ட் பண்ணாதீங்க. இப்போ சிறுகீரை, அரைக்கீரை, எந்த கீரை, இந்த புளிச்சக்கீரை, பருப்பு கீரை, இந்த மாதிரி கீரைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போல்லாம் மருந்து போட்டு சீக்கிரமாக விளைய வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அது சாப்பிடும்போது அது நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஒரு நல்ல தண்ணியில் அலசி, அப்புறம் உப்பு தண்ணியில் அலசி, மஞ்சத்தூள் போட்டு அது ஒரு வாட்டி அலசி, அப்புறம் நல்ல தண்ணியில் அலசி சமைக்கிறது அந்த ஸ்ட்ரென்த்து அதில் ஃபுல்லாக போயிடுங்க. ஒரு அந்த சக்கையை சாப்பிட்டு நம்ம என்ன ஸ்ட்ரென்த்து கிடைக்க போகுது. அதனால் இந்த கீரையும் முருங்கைக்கீரையும் மருந்து இல்லாமல் மோஸ்ட்லி நம்மளுக்கு கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த கீரையை எடுத்துக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு காய் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் மாதிரி நீட் நீட்டாக இருக்கும். முடிஞ்சால் இவ்வளோ பெனிஃபிட்ஸான இந்த கீரையை வந்து வீட்டுக்கு பக்கத்தில் ஏதோ ஒதுக்கு அந்த ப ஓரமாக அந்த மாதிரி வச்சுடுங்க. இது செடி நீங்கள் அந்த முனை மட்டும் கிள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது செடியாகவே தான் இருக்கும். அது கிள்ளாமல் விட்டிங்கன்னா ஹைட்டாக மரம் மாதிரி வந்துடும். இதோட நாட்டு விதை கிடைச்சா அதை யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் வைங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கீரைங்கன்னு எடுத்துக்கும் போது வாரத்தில் இந்த சிறுகீரை, அரைக்கீரை அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் விட்டு கூட இல்லை வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். முருங்கைக்கீரை அதே மாதிரி. ஆனால் அகத்திக்கீரைன்னு எடுத்துக்கும் போது மந்த்லி டீ டூ டைம்ஸ் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணுமே, அதுதான் நல்லது. அதிகமாக எடுக்கக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மருந்துலாம் சாப்பிட்றீங்க, சுகருக்கு, பிபிக்கு, மற்ற ஏதோ ஒரு ஹெல்த்தி இதுக்காக நீங்கள் மருந்து சாப்பிட்றீங்கன்னா அன்றைக்கி இந்த கீரை கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா மருந்து வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. அதனால் மது குடிக்கிறவங்களும் இந்த கீரை சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து அன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா அந்த கண்டிப்பாக இந்த கீரை நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது இல்லை, எதனா ஒரு சைட் எஃபெக்ட் காட்டும். ஆனாலும் அந்த இந்த கீரையை வந்து தனியாக சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அன்றைக்கி சாம்பார், ஏதோ ரசம், அந்த மாதிரி ஏதோ ஒரு கூட்டு, ஏதோ ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா இது கூட இந்த பொரியலும் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. உட அந்த குடல் கொழு பூச்சி வந்து கண்டிப்பாக இது வந்து சரி பண்ணும். இந்த கீரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆறு விதமான அகத்தி இருக்குங்க. ஆறு விதமான அகத்தி இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த அகத்தி தெரியும், செவ்வக அகத்தி தெரியும், வெள்ளை அகத்தி தெரியும். நம்மளுக்கு வந்து மீதி இருக்கிற நாலு அகத்தியும் நம்மளுக்கு தெரியாது. அதில் பார்த்திங்கன்னா சாலை அகத்தின்னு ஒன்று இருக்குங்க, பேர் அகத்தின்னு இருக்குது, சீம அகத்தி ஒன்று இருக்குது, சிற்ற அகத்தின்னு ஒன்று இருக்குது. சீம அகத்தி நம்மளுக்கு தெரியும். சீம அகத்தி இப்போ நெக்ஸ்ட் வரப்போது பாருங்கள். சீம அகத்தின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோட்டோரமோ இல்லை எங்கே ஒரு நம்ம எப்படி சொல்கிறது, அது வந்து ஒரு நல்லா அந்த பூ பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரியும். அது அந்த இதுதான் சீம அகத்தின்னு சொல்லுவோம். இந்த பூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து சாப்பிடக்கூடாது, உட நம்ம உள்ளே எடுத்துக்கக்கூடாது. நம்ம வெளிப்புறம் இருக்கிற தோலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம சுடு தண்ணியில், நம்ம குளிக்கிற தண்ணியில், இந்த சுடு தண்ணியில் நம்ம இந்த பூவு இந்த இலைகள் பறித்து போட்டு சூடு பண்ணி நம்ம குளிக்கும் போது உடம்புல இருக்கிற கிருமி நாசினிலாம் வந்துட்டு சரி பண்ணுங்க. அதே மாதிரி சொறி, சிரங்கு, படர்தாமரை, அப்புறம் தேம்பல், இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த சாறை வந்து தொடர்ந்து நீங்கள் தடவிட்டே வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து தீருங்க. இப்போ நம்ம இடத்துக்கு ஒரு தேம்பலை இருக்குன்னு வச்சுக்கிங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ரொம்ப செலவு பண்ணி அதுக்கான சொல்யூஷன் இது பண்ணி நம்ம சரி பண்ணிக்கிறோம். அது தேவையே இல்லை. இதை பற்றி தெரியாதவங்க தான் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை பறிச்சுட்டு வந்து அந்த சாறை நல்லா எடுத்து அந்த இடத்துல வந்து தொடர்ந்து தடவி விடுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து அந்த கருப்பாக இருக்குங்க, அந்த இடத்துல வந்து தொடர்ந்து இதை த தேய்ச்சிக்கிட்டே இருப்பார். ரத்தம் வரவளவு கூட தேய்ப்பார், ஏன்னா அது சரி பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி தேய்க்கும் போது இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாக சொல்யூஷன் வந்து எங்களுக்கு கிடச்சிது. என்னப்பா இது இது அடிக்கடிக்கு வாங்கிட்டு எடுத்துன்னு வந்து தேய்ச்சிட்டு இருக்கேன். இல்லைம்மா இது அவ்வளோ நல்லது, இது வந்து தே இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற இடத்துல இதை தேய்ச்சி விட்டா இது வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டதுனால எனக்கு தெரிஞ்சுது. நெக்ஸ்ட்டு என் குழந்தைக்கு இது யூஸ் ஆச்சு. ஏன்னா அந்த கன்னத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தேம்பல் மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா நிறைய பேர் தூக்கி முத்தம் கொடுக்கறதுனால அந்த இடம் அப்படி ஆயிடுச்சான்னு தெரியல. அது தொடர்ந்து நான் ஒரு ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் போட்டேன். கொஞ்சம் சரி பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. சரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு அதை சரி பண்ணிக்கிட்டோம்.
இந்த மாதிரி இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த கீரையை நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகத்திக்கீரை, இது வந்து சாப்பிட்ற சாப்பிட வேண்டிய கீரை. இப்போ இந்த கீரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் ஹெல்த்தியை வந்து ப நல்லா கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. முதல் இம்பார்ட்டன்ஸு நான் வந்து எதுக்கு சொல்வேன்னா ஹெல்த்திக்கு மட்டும்தான் நான் சொல்வேன். ஏன்னா அவ்வளோ நல்லது அது. மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.